சமீபத்தில் Maruti Suzuki company, car company தன்னுடைய ஸ்விஃப்ட் கார் உற்பத்தியை தற்காலிகமாக நிறுத்த போவதாக அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய முக்கியமான இந்த rare earth element REE, அதன் மூலமாக தயாரிக்கக்கூடிய காந்தங்கள், மேக்னெட், பவர்ஃபுல் மேக்னெட்ஸ், அது சைனாலிருந்து வருவது தடை செய்யப்பட்டு, சைனா உலகத்தையே ஒரு ஆட்டு ஆட்டி வச்சிருக்கு. அதை காந்தங்களை யாருக்குமே சைனா ஏற்றுமதி செய்யறத நிறுத்தி வச்சிருக்காங்க. இல்லைன்னா ரொம்ப குறைவா ஏற்றுமதி செய்யறாங்க. உலகமே இதனால ஆடி போயிருக்காங்க. இதை பத்தின ஒரு புரிதல் நமக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக ஒரு 2, 3 இல்ல 4 வீடியோல சின்ன சின்னதா வீடியோ எடுத்து இந்தியாவில் இந்த rare earth elements எந்த லெவல்ல இருக்கு, என்னென்ன முன்னெடுப்புகள்லாம் இருக்கு, யாரால செய்யப்பட்டது, இன்னைக்கு தற்போதைய நிலைமை என்ன அப்படிங்கிறத சின்ன வீடியோக்களா ஒரு 3-4 பார்ட்டா உங்க கூட ஷேர் பண்ணலாம். முதல்ல இந்த துறை சார்ந்த அமைச்சர்களை பத்தி ஒரு புரிதல் நமக்கு வச்சுக்கலாம். Kiren Rijiju, இவரை பற்றி நல்லாவே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வக்ஃபு வாரிய திருத்த மசோதால லோக்சபால கிழிச்சு எடுத்துட்டாரு. அருமையான ஆர்குமெண்ட். நம்ம தமிழக எம்பிக்கள்லாம் எதெல்லாம் சொல்லி பார்த்தாங்க, அவர் அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை, அடிச்சு விட்டாரு பியூட்டிஃபுல்லா. சரி, இவர் அருணாச்சல பிரதேசத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட லோக்சபா எம்பி. மத்திய அமைச்சகத்துல பல அமைச்சகத்துல இருந்திருக்காரு, பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்லயும் இருந்திருக்காரு. குறிப்பா இவர் எந்த மந்திரியா இருந்தாருன்னு பாத்தீங்கன்னா லா மினிஸ்டர். ஏன்னா இவர் லா படிச்சிருக்காரு, BA LLB படிச்சிருக்காரு. லா படிச்சதுனால இவர் லா மினிஸ்டரா இருந்தபோது ஜுடிஷியல் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அதாவது லாயர்கள், நீதிபதிகள், நீதிமன்றங்கள், அதை சார்ந்த பலதும் இவருக்கு சில உரசல்கள் ஏற்பட்டது. எந்த மாதிரி உரசல்கள்னா, முதல் குற்றச்சாட்டு எதை வச்சாருன்னா, நீதிபதிகளுடைய நியமனத்துல அரசனுடைய பங்கு இருக்கணும். இந்த கொலீஜியல் சிஸ்டம் இருக்குங்களா, கொலீஜியம், அது வந்து சரியான சிஸ்டம் கிடையாது. அது முழுமையான தவறுன்னு சொல்லல, அதுல நிறைய குறைபாடுகள் இருக்கு. அதை நிவர்த்தி செஞ்சு ஜுடிஷியல் சிஸ்டம் இந்தியால ஒரு வெளிப்படைத்தன்மையோட இருக்கணும், அதுல அரசனுடைய பங்கும் நியமனத்துல அரசினுடைய பங்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜுடிஷியல் சிஸ்டமும் மக்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிள் சிஸ்டமா இருக்கணும், அதை தவிர வந்து அக்கௌண்டபிலிட்டி அதுவும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் எல்லாம் நிறைய சொன்னார். அவர் சொல்ல ஆரம்பிச்ச உடனேயே விமர்சனங்கள்லாம் நிறைய வந்துச்சு. குறிப்பா எந்த மாதிரி விமர்சனத்தை வச்சாங்க அப்படின்னா, பாஜக அரசு நீதிமன்றத்தினுடைய சுதந்திரத்தன்மையை கெடுக்குது, சுதந்திரமா இயங்க விடாம தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் முன்னெடுப்புகளையும் செய்யறாங்க அப்படின்றதுதான் குற்றச்சாட்டு. ஆனா அவர் நிறுத்தல, அவர் கண்டினியூஸா பேசிக்கிட்டு தான் இருந்தார். இன்னொரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வச்சார். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல முன்னாள் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இந்தியாவுக்கு எதிரான பல விதங்கள்ல செயல்பட்டு வருகிறார்கள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அவர் எங்கிட்ட லிஸ்டே இருக்கு அப்படிங்கிறாரு. அதை கேள்விப்பட்ட உடனே, அந்த செய்தி வெளியே வந்த உடனே அந்த லீகல் கம்யூனிட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க நீதித்துறை சார்ந்தவங்க எல்லாம் கொதிச்சு எழுந்தாங்க. ரொம்ப தவறு, நீதிபதிகள்லாம் நியாயமானவர்கள், நேர்மையானவர். அப்ப இந்த 100 கோடி எரிஞ்ச பணம் எங்கேருந்து, நியாயத்துல கிடைச்ச பணமா என்ன அது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது ஒரு கான்ட்ரவர்சி, ஒரு சர்ச்சை மிகப்பெரிய அளவில் வெடிச்சு ஒரு மாதிரி அந்த கம்யூனிட்டிக்குள்ள ரொம்ப அரசுக்கும் இது ஒரு பெரிய தலைவேதனையா இருந்தது. உடனே என்ன பண்ணிட்டாங்க, 18/5/2023 இந்த கிரண் ரிஜிஜுவை சட்டத்துறை அமைச்சர்ல இருந்து எடுத்துட்டு எர்த் சயின்சஸ், புவி சார்ந்த விஞ்ஞானம், அறிவியல், அந்த துறைக்கு மந்திரியா இவரை போட்டுட்டாங்க. இண்டிபெண்டன்ட் கேபினெட் ரேங்க் கொடுத்து போட்டாச்சு. வெறும் ஒரு 2000 கோடி கூட கிடையாது, 1200 கோடி 1300 கோடியா தான் அந்த துறைக்கான பட்ஜெட். பட் இது கீழே நிறைய வருது. எர்த் சயின்சஸ்ல ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா முக்கியமான அமைப்பு அது தான் வருது. அப்போ உடனே எல்லாரும் என்ன விமர்சனம் வச்சாங்கன்னா, கிரண் ரிஜிஜுக்கு பனிஷ்மெண்ட், முக்கியத்துவமே இல்லாத ஒரு துறைக்கு அவர் மாற்றப்பட்டு விட்டார். லா மினிஸ்ட்ரி ரொம்ப பவர் முக்கியமான துறை, நாட்டில் இருக்கிற எல்லா கோர்ட்டு, நீதிமன்றங்கள் மற்றும் இது அப்பாயின்மெண்ட் எல்லாமே ஜுடிஷியரி சிஸ்டம் அவர்கிட்ட இருந்துச்சு, அதை குறைச்சிட்டாங்க. Insignificant department, earth sciences department insignificant department, அதுக்கு போய் மந்திரியா போட்டாங்க. இங்கே தான் வந்து சில பேர், நானும் அப்பவும் நினைச்சேன் ஏதோ மாற்றங்கள் வந்துட்டு இருக்கு அப்படின்னு. நல்லா கவனிச்சோம்னா 2023 மே மாசமே இந்த rare earth எலிமெண்ட்ஸுக்கான முன்னெடுப்புகளை ஒரு முன் யோஜனையோட பாரத பிரதமர் மோடி கையில் எடுத்திருக்காரு. வெளிப்பார்வைக்கு இது கிரண் ரிஜிஜுவுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்னு இருந்தா கூட மிக வேகமாக செயல்படக்கூடிய இளைஞர், ஆணித்தரமா தான் எடுத்த நிலைப்பாடை நிறுத்தக்கூடியவர், பல விதத்தையும் நல்லா ஆராய்ஞ்சு நல்ல முடிவு எடுக்கக்கூடியவர். அங்கேருந்து புடிச்சதுங்க ஸ்பீடு ஆச்சுங்களா. இந்தியன் rare earth லிமிடெட் ஒரு கம்பெனி இருக்கு. அது ஏதோ ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ரொம்ப ஒன்றும் பெருசா பண்ணல. இவர் அப்பாயிண்ட் பண்ண உடனே இந்த துறை எர்த் சயின்சஸ் துறை வெகு வேகமாக இயங்க ஆரம்பிச்சது. கரெக்டா ஒரு வருஷம் தான் இருந்தார். ஜூன் மாசம் 2024 வேற ஒரு அமைச்சர்கிட்ட கொடுத்துட்டாங்க. அவர் பேரு ஜிதேந்திர சிங், டாக்டர் ஜிதேந்திர. இவர் வந்து MBBS MD, 10,000 article எழுதியிருக்காரு. ஜமுனா தேவி, ஞான் தேவி அவார்டு வாங்கியிருக்காரு. பாண்டிச்சேரி, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பாண்டிச்சேரியில் இருக்கிற ஜிப்மர்ல கோல்டு மெடல் வாங்கியிருக்காரு. இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். 10,000 ஆர்டிகல் எழுதியிருக்காரு. ஜேர்னலிசத்துக்கு மிகப்பெரிய அவார்டெல்லாம் வாங்கியிருக்காரு. இவர் வந்து எர்த் சயின்ஸ் துறைக்கு அமைச்சராக வந்தார். இவர் ஏற்கனவே நரேந்திர மோடியின் கீழே PMOல மினிஸ்டரா இருந்தவர் தான். அதுக்கப்புறம் பல துறைகள்ல மினிஸ்டரா இருந்திருக்காரு. அட்டாமிக் எனர்ஜி இந்த மாதிரி எல்லாம் பல இதுல இருந்திருக்காரு. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அதெல்லாம் இருந்திருக்காரு. இவர் வந்த உடனே இன்னும் வேகம் அடுத்த கட்டத்துக்கு இந்த எர்த் சயின்சஸ் டிபார்ட்மெண்ட் நகர்த்தப்பட்டது. இங்கதான் ஆரம்பிக்குது இந்தியாவினுடைய rare earth எலிமெண்ட்ஸினுடைய பயணம். எந்தெந்த மாதிரி முன்னெடுப்புகள்லாம் செஞ்சிருக்காங்க, எப்படி எப்படிலாம் வளர்ந்துட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொன்றுமா அடுத்தடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் பாருங்க. இது எதுக்காக சின்ன சின்னதா வச்சிருக்கேன் அப்படின்னா, தொடர்ச்சியா பார்க்கறது சமயத்துல நேரம் கிடைப்பதில்லை. ஸோ அதனால இது மாதிரி சின்ன வீடியோ. ஸோ மினிஸ்ட்ரியை முதல்ல ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. ஏன்னா மினிஸ்ட்ரி தான் ஆதாரம், அவங்களுடைய கைடன்ஸ்ல தான் இந்த துறையே செயல்படும். அதுக்கு தகுந்த ஆளை போட்டு எல்லாமே செஞ்சு 2023 மே மாசமே இதனுடைய முன்னெடுப்பு செஞ்சிருக்காங்க. எங்க நான் கொஞ்சம் ஆச்சரியப்படுறேன் அப்படின்னா, அப்பவே ஒருவேளை பாரத பிரதமர் வந்து சைனா பிற்காலத்துல போட்டு காமிக்கும், நமக்கு இந்த rare earth elements மூலமாக தயாரிக்கக்கூடிய மேக்னட்ஸை சப்ளை பண்ணாம நிறுத்தி வைக்கக்கூடும், அதை வந்து நம்ம எதிர்கொள்றதுக்கு இப்ப இருந்தே ஒரு முன்னெடுப்பு செய்யணும் அப்படின்னு அது வந்து எனக்கு நிஜமாவே அவருடைய முன் யோஜனை பல செக்டார்ல, ஒன்று ரெண்டு மட்டும் இல்லை, ஆபரேஷன் சிந்தூர்ல நமக்கு பல விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. எப்பேற்பட்ட முன்னெடுப்புகள்லாம் செஞ்சிருக்காங்க, எப்பேற்பட்ட பிளானிங்லாம் செஞ்சிருக்காங்க. அடுத்தது ஒண்ணு வந்திருக்கு, ருத்ரம் அப்படி மிகப்பெரிய ஆயுதம் அப்படிங்கிறாங்க, சக்தி வாய்ந்த ஆயுதம். அதை பத்தி கூட டீட்டெயில்ஸ் எடுத்து வச்சுக்கேன், தனியா சின்னதா ஒரு வீடியோ போடுறேன் ருத்ரம் பற்றி. உங்க கருத்துக்களை பதிவிடவும். அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.